ஆகஸ்டில் வந்து கட்டடம் திறப்பு விழா, அக்டோபரில் வந்து திருமணம் சொல்கிறாரு, அவ்வளோதான்.
அந்த நடிகை அப்படிங்கிறவங்க வந்து இப்போ ரிவீல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதுதான் சார். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து கூட ஒரு நிகழ்ச்சியில் வந்து வந்து கூட டிக்ளேர் பண்ணலாம்.
ஏற்கனவே vishal அவர்கள் நிச்சயம் ஆகி அதில் பிரேக்கப் ஆன ஒரு நபர்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை வந்து போய் கேட்டாங்க, அதுக்கப்புறம் நிச்சயம் ஆச்சுன்னு கூட சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி வந்து இந்த பிரேக்கப் பண்ணுறதுலாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி. பதினெட்டு வருஷம் வாழ்ந்துட்டியாப்பான்னு கேட்டால், இல்லை இல்லை இவ தான் எனக்கு அழகான துணை. அதை பார்த்தா வந்து இதெல்லாம் வந்து அலங்கோலமாக இருக்குது. கெரியரை கரெக்டாக வச்சுட்டு இருந்தாருன்னா விஜய்க்கு நிகரான இன்றைக்கி ஒரு ஸ்டார் அவர். மற்ற அரசியல்களில் தேவையில்லாமல் பல அரசியல்கள் பேசி வேண்டாத பேசி இப்படி கொஞ்சம் அவருடைய வேறு மாதிரி போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு இந்த மே பதினெட்டில் தேவையில்லாமல் கொண்டு வந்து அவருடைய ஃபோட்டோவை வச்சு அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்க வந்து கடுமையாக சாடி, இதெல்லாம் சர்ச்சை இல்லை.
vishal உயரமான நடிகர், அவங்களும் உயரமான நடிகையா?
அவர் கழுத்து வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு உயரமான நடிகர்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், என்ன சிரிப்பு மயமாக இருக்கு, மகிழ்ச்சி.
நல்ல விஷயம் சார். நடிகர் vishal அவர்களுக்கு ஒரு இளம் நடிகையோட திருமணமாக போறதா தகவல் வந்திருக்கு.
ம் ம்
அந்த இளம் நடிகை அவங்க அப்படிங்கிறவங்க வந்து vishal கூட படம் நடிக்கலனாலும் ஒரு நட்பை ஆரம்பிச்சு தற்பொழுது வந்து காதல்ல முடிஞ்சிருக்கு.
ம்
அந்த இளம் நடிகை யாரு, என்ன, அந்த விஷயங்களை பத்தி.
ஆமாம், விஷாலே அதை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
திருமணம் ஆக போறதா,
ஆமாம், திருமணம் ஆக போது ஆகஸ்டில் வந்து நான்கு மாதத்தில் வந்து நடிகர் சங்க கட்டடம் வந்து திறப்பு விழா இருக்குது. அது முடிஞ்ச பிறகு திருமணம் நடக்கும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து பரவலாக அந்த பேச்சுக்கள் வந்து சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு சர்ச்சைகள் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். கூவாகம் விழாவில் வந்து மயக்கடிச்சு விழுந்தார், உடல்நிலை சம்மந்தமாக.
உடல்நிலை சம்பந்தமா
அது அதுக்கப்புறம் நார்மல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தள்ளு முள்ளு நடந்ததுனால மேடையில் வந்து கேட்டால் மயங்கி விழுந்தாருன்ற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி மதகஜராஜாவில் வந்து சில சர்ச்சையாச்சு. அப்புறம் நம்ம சில கருத்துக்கள் சொன்னோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா முரண்பட்டாங்க vishal தரப்புலேயே. இதெல்லாம் நடக்குது. ஆனால் வந்து இப்போ வந்து நல்ல செய்தி தான். வந்து முதல் செய்தி நல்ல செய்தின்னு கேட்டிங்கன்னா, நடிகர் சங்க கட்டடம் வந்து முழுமையடைஞ்சு திறக்கப்படுது. அடுத்ததுன்னு கேட்டால், இவர் ஏற்கனவே ஒரு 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 சேலஞ்சாக சொல்லியிருந்தார் இல்லையா, நடிகர் சங்க கட்டடம் கட்டி முடித்த பிறகு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். அந்த வாக்குறுதி நிறைவேறுது. அப்படி தான் அவர் பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். அந்த வாக்குறுதி படி கட்டினா அவர் வந்து ஆகஸ்டில் வந்து கட்டிடம் திறக்கப்படுது, சங்க கட்டிடம் வந்து அக்டோபரில் மேரேஜ்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
அந்த நடிகை யாரு அப்படிங்கிறது தான் தற்பொழுது ஒரு கேள்வி.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அவர் தாய் தந்தையர் வந்து சில இடங்களில் பெண்கள் பார்த்தாங்க.
அது சரியாக அமையல. அதுக்கப்புறம் அவங்களும் நடிகைகள் தான், சரியாக அமையல. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியல, வழக்கமாக வர மாதிரி சினிமாவில் பல கிசுகிசுக்கள் எல்லாமே வந்து வழக்கமாக எல்லா நடிகர்களுக்கும் வரா மாதிரி அவருக்கும் வந்தது. இவர் கொஞ்சம் கூடுதலாக வந்துச்சு. ஸோ இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சு கேட்டினா ஆகஸ்ட்டில் வந்து கட்டட திறப்பு விழா, அக்டோபரில் வந்து திருமணம் சொல்கிறாரு, அவ்வளோதான்.
ஓகே.
ஆ
அந்த நடிகை அப்படிங்கிறவங்க வந்து இப்ப ரிவீல் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதுதான் சார், அவர் வந்து இப்போ வந்து கேட்டினா அவரே ஒரு நேர்காணல் கொடுத்துருக்கிறாரு. வந்து நீண்ட காலம் வந்து வந்து அவருக்கு வந்து திருமணம் தள்ளி போயிருக்கு. ரத்னம் வந்து படம் ஃபெயில் ஆச்சு. அடுத்து எதுவும் படங்கள் எதுவும் இப்போதைக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
மதகஜ ராஜா நல்லா தானே போச்சு.
மதகஜராஜா வந்து ஓல்டு தானே சார், அது முன்னாடி எடுத்த படம்.
ரொம்ப நாள் கிடப்புல இருந்த படம்
பட் ஆனால் படம் நல்லா போச்சு, படம் நல்லா போச்சு. மதகஜராஜா வந்து என்னாலே ஓரளவுக்கு போச்சுன்னு சொல்ல முடியும். அது வந்து தம்பி விஷாலும் மறுக்க மாட்டார். என்னாலேயும் அது படம் கொஞ்சம் போச்சு. அவருக்கு கை உதற நான் வந்து சில கருத்துக்கள் சொல்ல அது சர்ச்சையாக அது மூலமாக படம் கொஞ்சம் ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலேயே மதகஜராஜா வந்து காமெடிக்காக போச்சு அப்படின்னு சொன்னால், வடிவேலுக்கு வந்து வச்சு இப்போ ரீசெண்டாக ஒரு படம் எடுத்தார் சுந்தர்சி, ஏங்க சார் அது போகலையே.
கேங்கர்ஸ்.
அப்போது முழுக்க முழுக்க விஷாலும் நானும் மட்டுமே காரணம் மதகஜராஜா படம் ஓடுனதுக்கு. அது தம்பி விஷாலும் மறுக்க மாட்டார். அதாண்டி இப்போ நீங்கள் கேட்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து அவருக்கு வந்து திருமணமாக போகிறத அவரே சொல்லியிருக்கிறாரு என்று சொல்கிறார். அவரும் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்துருக்கிறாரு. இந்த கூவாகம் விழாவில் வந்து அவருக்கு அந்த மேடையில் தள்ளுமுள்ளு ஏற்படுத்தல மயங்கி விழுந்துட்டாருன்னு அவருக்கு வந்து அதுக்கப்புறம் மறுநாள் வந்து ஒரு நேர்காணல் சொல்லும் போது அந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு அவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஆகஸ்டில் வந்து நான் வந்து கட்டடத்தை திறக்கிறோம். அப்போ சில வார்த்தைகள் அவர் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, அதுபடி கேட்டினா கல்யாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்டோபரில் கல்யாணம்னு வந்து சொல்லியிருக்காரு. காதல் திருமணம்னு சொல்லியிருக்கிறார். லவ் மேரேஜ் பண்ண.
ஓகே. அந்த நடிகை இப்ப ரிவீல் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா திருமணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு, பண்ண போறேன்னு அவரே டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ஆமாம்,
இப்போ வெளில சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் கூட தகவல் தெரிவிக்கலாம் சார்.
ஏன்னா ரெண்டு பேருமே சினிமாவில் இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் சினிமாவில் இருக்கிறதுனால இப்போ வேணான்னு கூட அவர் நினைக்கலாம் ஒரு வேலை. ஆனால் காதல் திருமணன்றதை டிக்ளேர் பண்ணியிருக்காரு, நடிகைன்றதும் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு கிட்டத்தட்ட. அப்போ இதான எந்த நடிகைன்றது ஒரு கேள்வியாக இருக்குது. பட் சில சினிமா வட்டாரத்தில் சிலருக்கு தெரியும் எந்த நடிகைன்றது தெரியும். பட் அது அவர் சொல்லாமல் மற்றவங்க சொல்ல முடியாதுல்ல, அது நியாயமாக இருக்காது, சரியாக இருந்தால் நாகரிகமாக இருக்காது. அது அவர் தானே சொல்லணும்.
ஓகே
அதை நடிகைன்னு சினிமா வட்டாரத்தில் தெரியும், எனக்கும் கூட தெரியும், இன்னும் பலருக்கும் சினிமா வட்டாரத்தில் அவர் நெருக்கமானவருக்கும் தெரியும்.
ஓகே. நட்
ஆனால் அவர் சொல்லாமல் அதை வெளியே சொல்லக்கூடாதுல்ல,
ஒரு நட்பா ஆரம்பிச்சு தற்பொழுது காதலா
அது தெரியாது எனக்கு. காதல் திருமணன்றது தெரியும். காதல் திருமணன்றது வந்து அவர் சொல்கிறாரு, காதல் திருமணம் சொல்கிறாரு. நடி இப்போது ஒரு சிக்கல் இருக்குது சார், உங்களுக்கு இது சொன்னால் கரெக்டாக புரிஞ்சுங்க. விஜயகாந்த் அவர்களுக்கும் ராதிகாவுக்கும் வந்து காதல் இருந்தது கட்டினா அப்போ இந்த மாதிரி வந்து டிஜிட்டல் மீடியாலாம் கிடையாது, செய்தி பேப்பர் தான்.
செய்தி பேப்பர் தான்.
அப்போது வந்து செய்திக்காக பல தரப்பில் அலையும் செய்தி வந்து வேணும். அப்போது வந்து அந்தம்மா வந்து நேர்காணல் கொடுக்குறாங்க, யார், ராதிகா கொடுக்குறாங்க.
எங்கள் ரெண்டு பேருக்கும், அதான் விஜயகாந்த் சொல்லி நான் சொன்னேன், எங்கள் ரெண்டு பேருக்கும் சீக்கிரமே திருமணம் நடக்க போகுது, முறைப்படி அவர் அறிவிப்பார். யார் அவர் அறிவிப்பார்?
பேர் சொல்லல,
ஆஹா, விஜயகாந்த் பேரை சொல்லிட்டாங்க. விஜயகாந்துக்கும் அவங்களுக்கும் ஒரு காதல் இருக்குது, முறைப்படி வந்து விஜயகாந்த் அறிவிப்பார்னு சொல்லிட்டாங்க. விஜயகாந்த் கிட்ட வந்து கேட்டபோது என்ன தெரியுமா சொன்னார் விஜயகாந்த்? என் கல்யாணத்தை எப்படி வேற யாரோ ஒருத்தர் அறிவிக்கிறாங்க, நான் தானே அறிவிக்கணும்னு சொன்னார்.
ஓப்பனாவே.
ஓப்பனாகவே. இதெல்லாம் தெரியாது நிறைய பேருக்கு. என்ன கேட்டு பாருங்க பிரிண்ட் மீடியாவில். இப்போ புரியுதுங்களா? அது இதெல்லாம் ஒரு முன் உதாரணம் இருக்குது. நல்ல விஷயம். தம்பி vishal கல்யாணம் ஆகிறதுல மனப்பூர்வமாக நான் வந்து விரும்புகிறேன், கல்யாணம் பண்ணிக்கணும். ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ்ன்றது லேட்டு, இதை வந்து உடனே உண்மையிலே பண்ணிக்கணும். ஆனால் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் வந்து தெரியும்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுக்கறது கரெக்டு. முன்னுதாரணம், தவறான முன்னுதாரணங்கள்லாம் இருக்குல்ல. ஒருத்தர் அவரும் இப்போ vishal த வந்து விஷாலும் சொல்லிட முடியாது, இல்லை அந்த நடிகையும் சொல்லிட முடியாது. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து கூட ஒரு நிகழ்ச்சியில் வந்து வந்து கூட டிக்ளேர் பண்ணலாம், புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு வந்து நாம் வந்து ஒரு உத்தேசமாக அதை தெரிஞ்சிருக்கலாம். அது அவங்க டிக்ளேர் பண்ணாமல், இப்போ விஷாலே டிக்ளேர் பண்ணாமல் யார் சொல்ல முடியும்? யாருக்கு அது உரிமை இருக்குது? vishal திருமணத்துக்கு அவருடைய மணப்பெண், அவர் அவருடைய வருங்கால மனைவி யாருன்றது அவர் தான் சொல்லணும். அதே மாதிரி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு கணவர் வந்து இவர் தான்ன்றது அவங்களும் சொல்லணும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா சொல்கிறது தான் சரியானதாக இருக்கும்னு ராதிகா சொன்ன மாதிரி ஆகிடும்.
ஓகே.
அது மாதிரி நடந்தது.
ஏற்கனவே vishal அவர்கள் நிச்சயம் ஆகி அதுல பிரேக்கப் ஆன ஒரு நபர்.
அப்படிலாம் இங்கே பிரேக்கப் பண்ணுறதெல்லாம் சர்வசாதாரண வார்த்தை.
இல்ல, நிச்சயம் வரைக்கும் போய்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை வந்து போய் கேட்டாங்க அப்படின்னு கூட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிச்சயம் ஆச்சுன்னு கூட சொன்னாங்க. அவர் இதெல்லாம் கூட அவர் தானே சொல்லணும், இது மாதிரி நிச்சயம் ஆச்சுன்னுலாம் சொல்லணும். அதனால் இன்னைக்கு வந்து இந்த பிரேக்கப் பண்ணுறதெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி. காதலில் பிரேக்கப் பண்ணுறது வந்து சர்வசாதாரண. கல்யாணம் ஆகிட்டே பிரேக்கப்லாம் நிறைய நடக்குது. திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இவ தான் என்னுடைய அழகான துணைன்றான் ஒருத்தன், கரெக்டுங்களா? இதுக்கு என்ன சொல்ல முடியும்? பதினெட்டு வருஷம் வாழ்ந்துட்டியப்பான்னு கேட்டால் இல்லை இல்லை இவ தான் எனக்கு அழகான துணை. அதை பார்த்தா வந்து வந்து அலங்கோலமாக இருக்குது. சொல்கிறேன் நான், இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம நல்ல விஷயம் பேசிட்டு இருக்கும்போது அபசகரமாக தப்பான விஷயம் பேசோன்னா, தம்பி vishal வந்து வந்து சினிமாவில் ஒரு நல்ல பேர் இருக்குது. விஷாலுக்கு சினிமாவில் ஒரு இடம் இருக்குது, விஷாலுக்குன்னு ஒரு இடம் இருக்குது சினிமாவில். அது கன்ஃபார்ம் தானே?
ஆமாமா.
விஷாலுக்கு ஒரு இடம் இருக்குது. ஃபெயிலியரு சக்ஸஸ்லாம் தூக்கி போடுங்க சார். நாலு படம் ஃபெயிலியர் ஆகும், நாலு படம் சக்ஸஸ் ஆகும், அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் பட் விஷாலுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. ஒரு டைமில் அவர் மட்டும் கெரியரை ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து அவருடைய கெரியரை வந்து பார்த்துருந்தாருன்னா நிச்சயமாக இன்றைக்கி வந்து விஜயோட விஜய்க்கு அடுத்த இடத்துல அவர் இருந்திருப்பார். அப்படி பார்க்கப்பட்டது. பிரசாந்த் எப்படி ஒரு ஸ்லிப் ஆகிட்டு மேரேஜ் லைஃப்பில் எப்படி ஸ்லிப் ஆகிட்டு அந்த இடத்த வந்து கேட்டால் வந்து விஜய் வந்து பிடிச்சார். விஜய் வந்து இன்றைக்கி சொல்லலாம் வந்து கேட்டால் எனக்கு அப்புறம் சிவகார்த்திகேயன்னு சொல்லிட்டு இது வந்து உயில் எழுதி பத்திரம் எழுதி கொடுக்குற விஷயம் கிடையாது. இது எனக்கு பிறகு இவர் தான் அவர் தான் சொல்லிட்டு. ஆனால் வந்து விஜய்க்கு ஈக்குவலாக நிகரான ஒரு ஒரு நடிகராக வந்து சண்டைக்கோழி மாதிரி இன்னொரு படம் கிடைக்காது. அது சண்டைக்கோழி ஒன்று தான் நான் சொல்லுவேன், ரெண்டு கூட நான் சொல்ல மாட்டேன். ஸோ அந்த மாதிரி அப்போது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அந்த மாதிரி ஒரு வந்து ஒரு சரியாக அவர் கெரியரை கரெக்டாக வச்சுட்டு இருந்தாருன்னா விஜய்க்கு நிகரான இன்னைக்கு ஒரு ஸ்டார் அவர். மற்றபடி மற்ற அரசியல்களில் தேவையில்லாமல் பல அரசியல்கள் பேசி வேண்டாத பேசி இப்படி கொஞ்சம் அவருடைய வேறு மாதிரி போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு இந்த மே பதினெட்டில் தேவையில்லாமல் கொண்டு வந்து அவருடைய ஃபோட்டோவை வச்சு அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க, அது தேவையில்லாமல் வந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்க வந்து கடுமையாக சாடி, இதெல்லாம் சர்ச்சை இல்லை. ஸோ தேவையில்லாமல் சர்ச்சைகளை வந்து தவிர்த்துக்கிட்டு இருக்கிற கரையில் சினிமாவில் எப்படி ஒரு நல்ல பேர் இருக்குது, அதே மாதிரி நடிகர் சங்கத்தில் ஒரு நல்ல நேம் எடுத்து அதுக்கு அடுத்தடுத்து வந்து கேட்டினா வந்து வாழ்க்கையிலேயும் ஒரு நல்ல நேம் எடுத்து அவர் கெரியரை கொண்டு போகலாம்.
ஓகே.
நாற்பத்தேழு வயசில் சீமானுக்கு நாற்பத்தேழு வயசில் தான் கல்யாணம் நடந்துச்சு.
இப்போ அந்த நடிகை யாருன்னு கூடிய விரைவில் தெரிஞ்சிடும்.
எனக்கு தெரியும் சார், ஆனால் சொல்லக்கூடாதுல்ல.
இல்லை, அவங்களே தெரியும்னா அவங்களே
புரியுனா அவரு தான். ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து அறிவிப்பாங்க.
முடிக்கும்போது அந்த நடிகையை பற்றி ஒரு சின்ன க்ளூ கொடுத்து முடிக்கணும்.
ம் விஷாலுக்கு வந்து ஈக்குவலான இருக்கும்.
எந்த விஷயத்தில் ஈக்குவல்?
கால் ஷீட் பிரச்சனை ஏதாவது விஷால் வந்திருக்கா? நான் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம் இல்லை
இல்லை கசக்கி புழிஞ்சார், இல்லை தயாரிப்பாளர் பிச்சை எடுக்க விட்டாருன்னு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? விஷால் மாதிரி பண்ணிக்கலாம்.
இல்லை
நெகட்டிவ்னா நெகட்டிவ் நான் சொல்கிறேன். நான் ஒருத்தர் வந்து நமக்கு சமூகம் எப்படி வேணால் பார்வை கொடுக்கட்டும், நமக்கு நமக்கு ஒன்றும் விஷால் ஒன்றும் நமக்கு ஒன்றும் எதிரி ஒன்றும் கிடையாது. விஷால் என் தம்பி தான், அன்றைக்கும் சொல்கிறேன் இன்றைக்கும் சொல்கிறேன், விஷால் என் தம்பி தான். விஷாலால் எந்த தயாரிப்பாளராக பிச்சை எடுக்கிறாங்கன்னு ஏதாவது இருக்கா? இல்லை ஷூட்டிங் போகாமல் வந்து வீட்டில் படுத்துன்ட்டாரு அதனால் அந்த படமே ட்ராப் ஆகிடுச்சு நின்றுச்சு, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை.
ஸோ நெகட்டிவான அந்த மாதிரி பேச்சுக்கள் எதுவும் கிடையாது. மேரேஜ் வந்து டிலே ஆனதுக்கு காரணம் கேட்டால் எதிர்பார்ப்புகள், ஒரு சில எதிர்பார்ப்புகள் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம், ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம், இந்த படம் வந்து வந்து பண்ணிக்கலாம், இப்படி சினிமாவில் வாழ்க்கையில் இருக்கவங்க கேட்டால் கொஞ்சம் கடந்து போயிடுறது தான். நீங்கள் ஈக்குவல்னால் ஒரு வேளை வந்து ஸ்டேட்டஸ் ஈக்குவல் இல்லாமல் ஒரு வேளை ஹைட்டில் ஈக்குவல்னு சொன்னீங்கன்னு கேட்டால் நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஹைட்டு வந்து கண்டிப்பாக இருப்பாங்க.
ஓகே, ஒரு உயரமான நடிகை அப்படின்னு க்ளூ கொடுத்துருக்கீங்க.
உயரமான நடிகைன்னு கிடையாது. சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து உயரம் குள்ளம்ன்றதுன்னு கேட்டால் வந்து பல உயரம் குள்ளம் இருக்குது. பொருளாதாரத்தில் உயரம் குள்ளம் இருக்குது, உருவத்தில் மட்டுமே இல்லை, பொருளாதாரத்தில் வந்து உயரம் குள்ளம்லாம் இருக்குது. பட் விஷாலை பொறுத்த வரைக்கும் நான் கேட்டால் நான் சொல்ல வருதுன்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கைக்கு ஏற்ற துணையாக வந்து தேர்வு செஞ்சிருப்பார். ரொம்ப டிலே பண்ணி பண்ணதுனால ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஒரு பெண்ணாக தான் அவர் தேர்வு செஞ்சிருப்பாருன்றது என் நம்பிக்கை. அதனால் நிறைய அனுபவங்கள் இருக்குல்ல அவருக்கு, பல பேருடைய வாழ்க்கையும் பார்த்துருக்கிறாரு. ஸோ அதனால் நல்ல ஒரு பொருத்தமான ஒரு ஜோடியாக இவங்க இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். கூடிய சீக்கிரம் அவர் வந்து அறிவிப்பார், அந்த பேர் நடிகையோட பேரை அறிவிப்பார்.
அவங்களும் உயரமான நடிகையா?
அப்போ நம்ம
விஷால் உயரமான நடிகர், அவங்களும் உயரமான நடிகையா?
சரி அப்படி கூட வச்சுங்களேன், அவர் கழுத்து வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு உயரமான நடிகை போதுமா?
ஓகே ஓகே ஓகே.
அதானே எதிர்பார்க்குறீங்க நீங்கள், எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அந்த நடிகையை. விஷால் நார்மலாகவே வந்து பக்கான வந்து ஃபிட்டான பாடி உள்ளவர்.
ம்
சிக்ஸ் பேக் வேணால் சொல்கிறாங்களே சில பேர், அவருடைய ஏற்கனவே ஒரு சில படங்களை வேணால் அனுப்புகிறேன் பாருங்க. இடையில வேணால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடல் வந்து கேட்டால் மெயின்டைன் பண்ணாமல் போயிருக்கலாம். அந்த வகையில் கேட்டால் வந்து அவருக்கு ஃபிட்டான நடிகை தான் அவருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கழுத்து வரைக்கும் வந்து உயரமுள்ள நடிகை போதுமா, அவ்வளோதான்.
ஓகே சார். பல விஷயங்கள் ப
கால் எழுத்து உள்ள நடிகை, கழுத்து வரைக்கும் உயரம் உள்ள நடிகை, அவ்வளோதான் இப்போதைக்கு சொல்ல முடியும். vishal சொல்லாமல் நாம் சொல்கிறது நாகரிகம் கிடையாது, யாரும் அதை சொல்லவும் கூடாது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.